ஹலோ மக்களே, இன்றைக்கி எங்கள் ஊர் திருவிழாக்காக நாங்கள் ச senjiக்கு போகலான்னு இருக்கோம். அதனால் எங்களுக்கு எங்கள் ஊருக்கு ட்ரெயின் இல்லாதனால இங்கே இருந்து ச எக்மோர்லேருந்து திண்டிவனம் தான் ட்ரெயின் இருக்குது. ட்ரெயினை போ ட்ரெயினில் ஏற்றி திண்டிவனத்துலேருந்து நாங்கள் அடுத்தது பஸ்ஸில் போயிடுவோம். அப்புறம் senji ரீச் ஆகிட்டு சரி எங்கள் senji கோட்டையை போய் ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தேர் திருவிழா பார்க்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் senji கோட்டை உள்ளே போயின்னு இருக்கோம். நாங்கள் இப்போ திருவிழா வந்தாலும் நாங்கள் எங்கள் கோ கோட்டையில் இருக்க எங்கள் நிலத்துல போய் சாமி கும்பிட்டு கூ படைச்சி இங்கே இருக்க எல்லாருக்கும் நாங்கள் கொடுப்போம். வாங்க அப்படியே போய் உள்ளே போய் கோட்டை உள்ளே போய் எல்லாத்தையும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரொம்ப நாள் ஆச்சு போய் பார்த்து, இன்னைக்கு போய் பார்ப்போம்.
வண்டியை உள்ளவே அலோவ் பண்ணுறாங்க. வண்டியை உள்ளே அலோவ் பண்ணுறானுங்க. நடந்து போகலாம்லாம் வெளியே விட்டு
இப்போ இந்த திருவிழா நடக்கிறதுனால தான் இந்த பத்து நாள் மட்டும்தான் கோட்டை உள்ளே போகிறதுக்கு வந்து ஃப்ரீயாக இருக்குது. மற்ற டைம்லலாம் டிக்கெட் வாங்கி தான் உள்ளே வர மாதிரி இருக்கும். அதனால தான் இவங்க பைக்கில் எடுத்துன்னு வராங்க. அதான் இந்த பத்து நாள் திருவிழா முடிஞ்சதுக்கப்புறம் பைக்கில் நம்ம வெளியே விட்டு டிக்கெட் வாங்கி நம்ம உள்ளே நடந்து தான் வரணும்.
இருக்குது, ஆனால் கொஞ்சம் தான் இருக்குது. தலை தெரியுது.
இதுதான் senji கோட்டையில் இருக்க kalyanamahal. நம்ம உள்ளே போய் வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா நம்ம உள்ளே ஏதோ ஒர்க் போகிறதுனால இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் நம்ம வெளியே இருந்து நான் வீடியோ எடுக்க எடுத்து காட்டுறேன் பாருங்கள். திறந்ததுக்கப்புறம் வேணால் ஒரு வாட்டி வந்து பார்ப்போம். இப்போ ஒர்க்கெலாம் போயிருந்தாலும் ஒர்க்கெலாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து வேணால் பார்ப்போம்.
ஆ பா நல்லா இது வெயில் இன்னைக்கு. இவ்வளோ
டிஸ்போசல்.
இதாவது காப்பாற்றி அவங்களே.
கோட்டை இன்றைக்கி மேலே ஏற முடியாது, திருவிழா நேரத்தில் மேலே ஏற அலோடு இல்லை. இப்போ வாங்க அடுத்து நம்ம இங்கே யானை குளம் இருக்குது, இப்போ அதுக்கிட்ட போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
எது
இதாங்க யானை குளம். அந்த காலத்தில் ராஜாக்கள் வச்சுருந்த யானைங்க வந்து இங்கே தண்ணி குடிக்கும்னு சொல்லி சொ கேள்விப்பட்டிருந்தேன்.
அந்த வழியா?
இறங்கிச்சா?
இரு வரேன். இந்த வாரம்
இதுல இருந்து கார்டனுக்கு இருக்கு.
ஃபோன் சூடாகுது இப்போ.
இந்த யானை குளம் பார்த்துட்டு பக்கத்துலேயே இங்கே வந்து உடற்பயிற்சி கூடம்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்த போய் பார்ப்போம். அந்த காலத்தில் வீரர்கள்லாம் இங்கே தான் வந்து உடற்பயிற்சி செய்வாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருந்தேன். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். உள்ளே போனால் அப்படியே ஒரு சில்னஸாக இருந்துச்சு. அதே மாதிரி குழந்தைங்களாம் கத்தின்னு இருக்காங்க, அப்படியே எக்கோ அடிக்குது. நீங்களே கேளுங்களேன்.
ஆனால் ஜில்லுன்னு இருக்குப்பா உள்ளே வந்தா. ஆளுங்களா இப்போ
அங்கே தானே முன்ன இந்த சூளம் இருக்கிறது, அது இருக்கிறது.
தெரியும்பா.
ஆ
எல்லாம் இங்கே உட்காந்து எதுக்கு அதை வெட்டுறதை பார்க்கறது தானே.
ஆமாம்,
சாமி பார்க்க வரல இப்போ யாரும்.
சாமி பார்க்கறது தான் வந்து உள்ளே உட்காந்துன்னு.
அந்த மண்டபத்தில் போகிறான் மேலே அப்படியே சின்ன சின்ன கோயில் மாதிரி கட்டிக்கிறாங்க.
ஆமாம், இதே பாரு, இது மேலே ஆ
எல்லாத்தையும் இதுவாகிடுச்சு, போரில் போயிடுச்சு. ஒன்றுமே இல்லைப்பா. ஆனால் ஏதோ சுரங்க மாதிரி இருக்கு.
ரொம்ப மாதிரிலாம் இல்லை.
ம் இந்த வாரம்பா
இன்னும் நீட்டு நேரம் லாங். மேலே போவேன் உள்ளே மட்டும்.
மேலெல்லாம் போகல, உள்ள மட்டும்தான். மூணு இது இருக்குல்ல, நெல் அப்படியே தள்ளி விடுற மாதிரியா உள்ள?
நாலு
நாலா?
சென்டர் ஒன்று, இந்த சைடில் ஒன்று, இந்த சைடில் ஒன்று, எதிரில்.
நேற்று பார்க்கல நீங்கள்? நேற்று பார்க்கலையா?
அவரு ஃபோன் பண்ணி அங்கே வர சொல்கிறாரு.
ஆ எங்க வீட்டுக்கா?
இது நடுவாங்க
வீட்டுக்கு வந்து என்ன பண்ணுமா? அது வவால் தானேப்பா, வவால் தானே அது உட்காந்துக்கிறது. மொத்தம் நாலு இருக்கு. ம் சரி, சாமி கும்பிட்டு வந்துடலாமா?
போட்டுருக்கியா?
ஆ
வேணுகோபால சுவாமி கோயில்.
இடிஞ்சு போயிட்டுருக்கு.
ஆமாம்,
ஆனால் கோட்டை வாசல்.
பொங்கல் இங்கே தான் விற்கிறாங்க. அன்னதானம் போடுறாங்கப்பா. இதோ பிடிக்கிறாங்க பாருப்பா, டேங்கில் தண்ணி. ஆனால் ரோடு போட்டாங்க, அது வரைக்கும் ஈஸி தான்.
இந்த கேட் வழியாக போனால் நம்ம காளியம்மா கோயில் போகலாம். இப்போ போய் காளியம்மா கோயில் சா போயிட்டு சாமி கும்பிட்டு வருவோம். இதுதான் எங்கள் ஊர் காளியம்மா கோயில். பாருங்க, சாமி இங்கேருந்து இப்போ கிளம்பிருச்சு. இப்போ இது ஊர் உள்ளே போயிட்டு அங்கே இருக்க மாரியாத்தா கரகத்தோடு சேர்ந்து ஊர்வலம் போவோம் தேர் கூட.
இப்படி இறங்கி அப்படி ஏற்றிட்டாங்க, அவ்வளோதானா? வச்சு அடிக்கிறாரு, நவுத்து போ நவுந்து போ. சாமி தெரியுது, ஆனால் முன்னாடி அந்த பேர்
ஆலமரத்தாண்ட ஊற்றுனீங்க.
யாரும் கொண்டு போய் நட போகிறாங்க திருப்பியும்.
இதுதான் கோட்டையில் இருக்க எங்கள் நிலம். ஆ முன்னாடி சாமி போயின்னு இருக்குது. பின்னாடி பார்த்தீங்கன்னா எவ்வளோ மக்கள் இந்த ஒரு நாளுக்காக மட்டுமே எங்கெங்கேயோ இருந்து வருவாங்க சாமி பார்க்கறதுக்காக. இதோட இங்கே நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன். இதோட நம்ம தேர்கிட்ட போய் அங்கே பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.